Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Tamil Nadu engineering admission two thousand twenty four பற்றி தான். என்னென்னா மிக மிக முக்கியமான வீடியோ, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் அது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே தெரியும், இது எல்லாத்துக்குமே தெரியும் என்ன பிரச்சனை நடந்துட்டுருக்கு அப்படின்னு. நான் இது போன வருஷம் இல்லைங்க, ரெண்டு வருஷமாக இந்த T N E A பற்றி பேசுறதுலேருந்து நான் வந்து சொல்லணும் சொல்லணுன்ட்டே இருக்கேன். சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டான்ட்டு இருக்கேன், சொல்ல வச்சுட்டே இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மையாக தான் இருக்குது. ஸோ அப்போது இதில் யார் ஏமாத்துறவங்க, இது யார் ஏமாந்தவங்க அப்படிங்கிறது நான் வந்து குத்தி காட்ட ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறேன். என்னென்னா, சில கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா அது ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம வந்து சுதாரிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நீங்கள் போகிறீங்க, ஒரு கல்லூரியை பற்றி தரமே தெரியாமல், அந்த கல்லூரி டேட்டா தெரியாமல் நீங்கள் போய் சேர்றீங்க. ஆனால் வந்து சேர்றீங்கன்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குறீங்க. அதாவது எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ஃபீஸ் சொல்கிறாங்க, நான் இருபத்தஞ்சாயிரம் கட்டி பிளாக் பண்ணிக்கிறேன். அப்புறம் கவுன்சிலிங் மூலிமா அந்த பையன் எடுப்பான் சீட்டை. ஏன்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சீட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் மூலிமா போனால் அவனுக்கு எயிட்டி தௌசண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் அதை கேள்விப்பட்டு கவுன்சிலிங் போயிடுவான். சரி பணம் திருப்பி கேட்கலான்னு காலேஜ் கிட்ட போனால் அவங்க திருப்பி தரமாட்டாங்க. காரணம் என்னவென்றால், அந்த சீட்டை நீங்கள் பிளாக் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் போய் கொடுத்துருக்கீங்க. நான் உங்களை தான் தப்பு சொல்லுவேன். காலேஜ் வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அட்மிஷன் போடுறீங்க, அவங்க கையெழுத்து வரைக்கும் எல்லாம் வாங்கிடுவாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே அது இதுன்ட்டுலாம். இதில் போக பணம் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கறது போக ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுக்கு வேறு கொடுத்துட்றீங்க. டூப்ளிகேட்டை வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தா போதாதா, ஐ மீன் ஜெராக்ஸ் கொடுத்தா போதாதா, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வேறு கொடுத்துட்றீங்க. ஸோ சே இன்கேஸ் அந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் மாட்டிச்சுங்கிறாங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் இல்லை முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எவ்வளோ அந்த பணம் வந்து இந்த மாதிரி காலேஜ் வந்து திருப்பி தர மாட்டான்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை எல்லா வருஷமும் வருது, இந்த வருஷமும் வந்துட்டுருக்கு இப்போது. காரணம் என்னென்னா, இப்போவே எல்லோரும் வந்து அட்வான்ஸ் கட்டி சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயந்தான். உங்களுக்கு அந்த காலேஜ் பிடிச்சிருக்கா, உள்ளே போய் விசாரிச்சிங்களா, பிளேஸ்மெண்ட் எப்படி, எல்லாம் ஓகே. ஆனால் அந்த பணத்தை கட்டுறதுக்கு முன்னாடி நூற்றுக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஒரு யோசிச்சு ஆகணும். நம்மளை மாதிரி சேனல் எவ்வளோ சேனல் இருக்குது, நிறைய கரியர் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்கள் வந்து போய் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, ஃபோன் நம்பர் தராங்க, ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லையா நீங்கள் சீனியர்ஸ் கிட்ட கேட்கலாம், இல்லை அந்த காலேஜ் படித்த மாணவர்கள்ட்ட கேட்கலாம். இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு மேனேஜ்மெண்ட் சொல்கிறத கேட்டு அவங்க சொல்லுவாங்க பிளேஸ்மெண்ட் நல்லாயிருக்கும் தான் சொல்லுவாங்க, காலேஜை பற்றி அவங்க காலேஜை பற்றி கேவலமாக சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஸோ நம்ம தான் அது புரிதலை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து லைனுக்கு வரணும். இந்த தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவர்மெண்ட் கோட்டான்னு எதுக்கு வச்சாங்க? ஃபீஸு கட்ட முடியாத பசங்க ஃபீஸு கட்டணும், ஐ மீன் ஓரளவுக்கு ஒரு மீடி மீடியமான ஒரு ஃபீஸ் கட்டி படிக்கணும் தான் அதை வச்சாங்க. ஆனால் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் வாங்குகிற ஃபீஸை பார்த்தா கொடூரமாக இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், டொனேஷன் தான் இல்லையே. கம்ப்யூட்டர் சயின்ஸை ரெண்டு ரெண்டரை லட்சம் வாங்குறாங்க பெரிய பெரிய காலேஜில், மூணு லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க, நாலு லட்சம் வரைக்கும் வாங்குற காலேஜில் இருக்குது. இல்லை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் சில கல்லூரிகளில் நைன்ட்டி டு நைன்ட்டி ஃபைவ் வாங்குற கல்லூரியும் இருக்குது. ஸோ எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத விட இந்த ஃபீஸ் கட்டுறதுன்னு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, பணம் இருக்கா பெரிய கல்லூரியில் போய் சேருங்க, பணம் இல்லையா அதுக்கு தகுந்த கல்லூரிகள் இருக்குது. அதாவது அதுக்கு தகுந்த கல்லூரினா டயர் டூ டயர் த்ரீன்னு சொல்ல வரல, டயர் ஒன்லேயே நல்ல கல்லூரிகள்லாம் இருக்குது. அது லிஸ்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. அது லிஸ்ட் அவுட் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு காலேஜுக்கும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நீங்கள் போய் நேரில் போய் விசாரிக்கணும், விசாரித்து டேட்டா எடுக்கணும், கொட்டேஷன் எடுக்கணும். நீங்கள் இவ்வளோ வீடியோ பார்க்குறீங்க நம்ம சேனலை, நீங்கள் வேறு சேனலும் பார்க்குறீங்க இல்லைன்னு சொல்ல, நீங்கள் போய் நேரில் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். அது நீங்கள் பண்ணுறது கிடையாது. அவங்க அப்ளிகேஷன் வாங்க சொல்கிறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்கிறாங்க, ஒரு அஞ்சாயிரரூபா அட்வான்ஸ் கட்ட சொல்கிறாங்க, கட்டிடுறீங்க. காரணம் என்னென்னா அந்த சீட்டு பிளாக் ஆகிடும், நமக்கு பொண்ணுக்கு கட் ஆஃப் கம்மியாக வரும், நம்ம பையனுக்கு கட் ஆஃப் கம்மியாக வரும், அதனால் நான் பிளாக் பண்ணிடுறேன். கவுன்சிலிங்க்கு அப்புறம் கிடச்சோடனே அந்த அஞ்சாயிரரூபா திருப்பி கேட்டால் தரமாட்டாங்க. சரி, அஞ்சாயிரம்னா போயிட்டு போகுது, இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் இதெல்லாம் கட்டிகிட்டு இருக்கீங்க. ஸோ நான் வந்து காலேஜை குத்த சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் சுதாரிச்சுக்கணும். சரி, இது ஒரு ரகமாக. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய பேர் ரைஸ் பண்ணுறது, இந்த ரெண்டு வருஷமாக எனக்கு ரைஸ் பண்ணது என்ன அப்படின்னா, இப்போவும் நடந்துகிட்ருக்க பிரச்சனை என்னென்னா டொனேஷன். நான் டொனேஷன் கட்டி படிக்க ரெடி ஆகிட்டேன், நான் வந்து மார்க் கம்மியாக தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு காலேஜில் போய் கேட்குறாங்க. ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் அந்த மாதிரி கேட்குறாங்க. அதை கட்டுறதுக்கு நம்ம பணத்தை ஏற்பாடு பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லலை. அந்த பணத்தையும் போய் கட்டிட்டு காலேஜ் உள்ளே போய் பிடிக்கலன்னு சொன்னால், ஐ மீன் கட்டி முடித்ததுக்கப்புறம் ஒரு மாதம் அங்கே இருந்துட்டு, ஐ மீன் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, படிக்க போகிறப்ப சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டு பிடிக்கலன்னு சொன்னால் மாற்ற முடியுமா? முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு காலேஜுக்கு போய் ஒன்றுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து விசாரிக்கிறது தப்பு கிடையாது. இல்லைன்னா நடுவில் நீங்கள் டீபார் ஆகிற நிலமையெல்லாம் வரும். இதெல்லாம் தேவையா? நான் நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து நீங்கள் சுதாரிக்கணும். கவர்மெண்ட் கோட்டாவில் போகிறது பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் மார்க் கம்மியாக அதுக்கு தகுந்த காலேஜஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் பிளேஸ்மெண்ட் இல்லை இருந்தாலும் சரி இல்லை இல்லைனாலும் சரி, உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் வேலை கிடைக்கும். அது கன்ஃபார்ம். ஏன்னா உங்களை மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் கவர்மெண்ட் கோட்டாவில் வந்து இன்ஜினியரிங் எடுக்கிறான். அப்போ அவங்க எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு தர முடியுமா? முடியாது. இந்த டைலாக் எவ்வளோ பேரோ சொல்லிட்டாங்க. ஆனால் யாருக்கு தருவாங்க? நல்ல ஸ்கில்ஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நல்ல ஸ்கில்ஸ்னால் என்ன? ஆப்டிடியூட் டெஸ்ட் கிளியர் பண்ண தெரியணும், கோடிங் தெரிஞ்சிருக்கணும். கோடிங் கூட செகண்டரி தான். இங்கிலீஷ் பேச தெரிஞ்சுக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லாயிருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. ஒரு ஜிடி பேசும்போது நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். ஸோ இப்போ ஃப்ரீயாக லீவில் தான் வீட்டில் இருக்கீங்களா? நீங்கள் எங்கேயாவது சுற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு கோடிங் கிளாஸோ, ஒரு கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் கிளாஸோ, ஒரு கிராமர் கிளாஸோ, இந்த மாதிரி பைத்தான் கிளாஸோ ஜாவா கிளாஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ்டு விஎல்எஸ் எல்லாம் இருக்கான், என்னென்னமோ இருக்கான், வெளியிலே டிப்ளமோ கிளா கோர்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி ஏதாவது போய் கம்ப்யூட்டர் கிளாஸோ சேர வேண்டியதானே, ஏன் நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு மாணவர்களும் ஆராய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் பெரிய கல்லூரியிலே படித்தாலும் சரி, சின்ன கல்லூரியில் படித்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து பிளேஸ்மெண்ட்டு. இல்லை ஐயோ நான் பிஹெச்டியில் படிக்கிறேன், எனக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிரும், இன்டர்வியூ வருவான், இங்கே பேச தெரியலனா உங்களை எப்படி எடுப்பான்? அங்கே படித்த அகாடமியில் மட்டும் மார்க் எடுத்தால் மட்டும் பத்தாது, நம்ம படித்து வெளியே வந்ததுக்கப்புறம் வேலை வாய்ப்போடு வரணும். அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறோம். பத்து லட்ச ரூபா கட்டி படிக்கிறோம் நாலு வருஷத்தில், ஒரு லட்சம் ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் கணக்கு போட்டிங்கன்னா கூட மூணு லட்சம் வரைக்கும் கணக்கு போட்டோம், பத்து லட்சம் கிட்ட வருது படிக்கிறோம். அப்போ வர்த்தியாக இருக்கணுமா? நீங்கள் வந்து பெற்றவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாதுல்ல. பாரமெல்லாம் சொல்ல மாட்டேன், என்ன சொல்கிறது, கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல அவங்கள. ஸோ தயவு செய்து இந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். டொனேஷனை கட்டுறதுக்கு முன்னாடி நூறுக்கு ஒரு வாட்டி யோசிங்கன்னு, சரிங்களா? ஏன்னா பணங்க, பணம் போச்சுன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்கள் பெற்றவங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள் அப்பா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேலைக்கு போகிறாங்க வர்றாங்க. ஒரு பத்தாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் சம்பாதிக்கிற ஆளுகிட்ட போய் கேளுங்க, எவ்வளோ எவ்வளோ உழைப்பு போட்டு அதை சம்பாரிச்சிட்டு வராங்கன்னு. ஆனால் நம்ம ஈஸியாக போய் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஏமாந்துடுறோம் ஒரு விஷயத்தில். இந்த நடுவில் ஏஜென்ட்டு இல்லை கன்சல்டன்ட்டு, உடனே என்ன சொல்லிடாதீங்க, நான் யாரையுமே தொந்தரவு பண்ணுறதில்ல, ஓகேவா? இந்த மாதிரி பல பேர் வருவாங்க, உங்களை நோட்டுறதுக்கு பல பேர் வருவாங்க. அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நைஸாக பேசிட்டு வச்சிடணும் ஃபோனை. பல பேர் வருவாங்க, அதில் ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு யார் நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இன்ஃபர்மேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தவிர இதை இந்த தவறை பண்ணிடாதீங்க. சரி எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க, அஞ்சாயிரரூவா பணம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு கன்சல்டன்ட் பண்ணித்தரேன், இனிமேல் நான் நல்ல காலேஜாக பிடிச்சி தரேன்லாம் சொல்லுவாங்க. எதுக்கு பணம் தரீங்க? காலேஜ் சேர்த்தி விட்றதுக்கு நடுவில் இருக்கிற மனுஷனுக்கு எதுக்கு பணம் தரீங்க? நான் நேரடியாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். கவுன்சிலிங் இருக்குது, கவுன்சிலிங் மூலிமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நல்லா காலேஜ் எடுங்க. இல்லை இல்லை என் பையன் மார்க் எடுக்க மாட்டான், நான் வந்து ஏஜென்ட் வச்சே போய்க்கிறேன், நான் வந்து கண்டிப்பாக வந்து யாராவது தெரிஞ்சவங்களை வச்சு போய்க்கிறேன், அவங்களுக்கு பணம் தந்தால் அவங்க கரெக்ட் பண்ணி தரேன்னாங்க, என்னவோ பண்ணிக்கோங்க, அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த காலேஜ் பிடிக்கல, அந்த ஃபுட்டு பிடிக்கல, பிளேஸ்மெண்ட் சரியில்லைன்னு சொல்லி திரும்ப பணம் கேட்டிங்கன்னா கிடைக்காது, அவ்வளோதான். இது டேம் ஷோர். நிறையா ப்ரைவேட் காலேஜஸில் தரமாட்டாங்க. அதேமாதிரி சர்டிஃபிகேட் போய் கொடுத்தீங்கனாலும் தரமாட்டாங்க. இந்த விஷயத்தை இதை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன், பார்த்துக்கோங்க. நான் வந்து காலேஜை குத்தம் சொல்கிறதுக்கு வரலை, நீங்கள் உஷாராக இருங்கன்னு சொல்கிறதுக்கு வந்தேன், அவ்வளோதான். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், அதுக்காக அது போட்டேன். இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு லட்சம் பேர் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போடுறாங்க. அதில் ஒரு லட்சம் பேர் காலேஜ் போய் படிக்கிறாங்க இன்ஜினியரிங்கில். அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பாக பெற்றோர்கள் இதை நீங்கள் கவனத்தில் கொண்டு செயல்படணும். Thank you.